அது என்ன புள்ள நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். கண்ணால கட்ட நாள்ல இருந்து நான் சாப்பிட்டு வச்ச எச்சியல தான் நீயும் சாப்பிடுற. அது ஏதோ ருசிக்குமா
அப்படி
இவங்க சாப்பிட்டு வச்சு வச்சாலும் நம்ம சாப்பிட்டு வரோம். நாலு இட்லி வச்சா ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்றது, மீதி ரெண்டு இட்லி நம்ம தான் சாப்பிட்டு வரோம். எதுக்கு தாங்கிறீங்கன்னு தெரில.
இல்ல லவ் பண்ணும்போது ஜூஸோ இல்ல ஸ்நாக்ஸோ எதனா சாப்பிடும் போது நான் சாப்பிட்டு மிச்சத்தை குடுத்தா ஸ்வீட்டா இருக்கும், டேஸ்டா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி தானே பேசிச்சு.
அன்னைக்கு எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாங்கள் ஏன் சாப்பிட்ருக்க போகிறோம்? இது மாதிரி வந்து மாட்டோம்னு யாரு கண்டா?
ஒண்ணும் இல்லைங்க.
இல்லைங்களா?
வீட்டுக்கார சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம் அதே இலையில வீட்டுக்கார உட்காந்து சாப்பிடுறாங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ
நீங்க சாப்பிட்டு போட்டு போறீங்க, அந்த இலையில நாங்க உட்காரோம் பாருங்க, அந்த இலையில என்ன மிச்சம் மீதி இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்.
ஆ ம் ம்.
இல்லை, அந்த இலையில மிச்சம் மீதி இருக்குன்னு சொன்ன பாத்தியா, நீ வைக்கிறதே வந்து மிச்சம் மீதி தாண்டி. ஓ, அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு இலைய வைப்பீங்க, அந்த இலையில வந்து நிறையா டிஷ்ஷெல்லாம் வச்சுருப்பீங்க. அந்த டிஷ்ஷில் பார்த்தோன்னா எது எதெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைக்கிறோமோ அடுத்த நாள் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதுதான் கான்செப்ட்டு. நீ வைக்கிறதே வந்து எங்களுக்கு பிடிக்காது தானே. முக்கியமாக உப்புமா எத்தனை வந்து வைப்ப, இல்லைன்னா பழைய கஞ்சி எத்தனை வந்து ஊற்றுவேன். எதுதான் பண்ணாம இருக்கிறீங்க, பிடிக்காதே செஞ்சிருது.
அப்போ அப்ப நல்லதெல்லாம் செய்யறமே அன்னைக்கெல்லாம்.
நல்லது எங்க செய்யறீங்க? அது நாங்க சொல்லணும் நல்லதுன்ட்டு. எல்லாம் மொக்கையா செய்ய வேண்டியது. இதுல வேற எங்களுக்கு பிடிக்காதது வந்து நாங்கள் ஒதுக்கி வச்சுட்டோன்னா அடுத்த நாள் நீங்க செய்ய மாட்டீங்களா? அதை தான் முக்கியமா ஓடி ஓடி போய் சேருங்க. சாவட்டும் இவன் நம்மளுக்கு எப்படி கஷ்டப்படுத்தலாம்
ஆமா, எங்களுக்கு பழி வாங்குறதுக்கு வேற வாய்ப்பு இல்லையே.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.